Hello guys, welcome to Pura Nanban. இன்றைக்கி வந்து கூப் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு குட் நியூஸ் நடந்திருக்கு. என்ன குட் நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, கீழே பார்த்தா தெரியும், முட்டை ஓடெலாம் கிடக்கு. நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்த ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்த பேர் வந்து எக் வச்சுருந்துச்சு, போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது சிக்கு ஒரு சிக்கு பொரிச்சிட்டு பாருங்கள், உள்ளே போய்ட்டு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த கீழே நிற்கிற இந்த சைடு நிற்கிற சாக்லேட்டு ஃபீமேல்னு நினைக்கிறேன். அதுவும் உள்ளே ஒரு பிளாக் கலர் ஒரு மேல் நிற்கும் கட்டமுக்கு, அதுவும் பேராயிட்டு. அப்புறம் அந்த பட்டா வந்து மேலா ஃபீமேலான்னு ஃபஸ்ட்டு வீடியோவில் கேட்டிருப்பேன், யாருமே கமெண்ட் பண்ணல. இதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா பார்த்துக்குங்க. ஃபுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குல்ல, அது மேலா ஃபீமேலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உள்ளே போய் காட்டுறேன். உக்காந்துருக்கு பாருங்க. ஒரு சிக்கு பொரிச்சிட்டு இன்னொரு இன்னொரு
அழகா இருக்கு குட்டி.
இன்னொரு எக்கு வந்து கிராச் ஆகிட்டு காட்டுறேன் பாருங்க, தெரியும். இன்னொரு எக்கு வந்து கிராச் ஆகிட்டு அவ்வளோதான். சின்ன ஒரு கூப் அப்டேட். இந்த கிடக்கு முட்டோடு நம்ம தூக்கி தூரம் போட்டுடலாம்.
யானை அதை கட்டி.
அப்புறம் சும்மா ட்ராப் டோரை திறந்து வச்சுருந்தோம். அதில் இந்த பட்டா மட்டும் வந்துச்சு. இந்த பட்டா தான் தெரில, கொஞ்சம் அடல்ட் ஆகிட்டு. அது மட்டும் மேலா ஃபீமேலுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு ஜோடி போட்டு அடுத்த வீடியோவில் சொல்லலாம். நீங்கள் மேலா ஃபீமேலான்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு புறா எடுக்க போகிற வீடியோ வந்து வரும். மறந்துடாமல் சொல்லுங்கள். அப்புறம் அந்த அளவு குச்சிலாம் அடுக்கியிருக்கு. இந்த பொட்டி இந்த பொட்டியில் வந்து அந்த சாக்லேட்டு சொன்னேன்ல கீழே நிற்கிதுல, அதுவும் இன்னொரு மேலே சேர்ந்து குச்சி அடிக்கிருக்கு. எந்த பொட்டியில் எக் வைக்க போகிறாங்கன்னு தெரில. அவ்வளோதான் guys video. Thank you for வாட்சிங்.